அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது ஆடி மாத சக்தி மிகுந்த செவ்வாய்க்கிழமைகளில் என்னவெல்லாம் செய்யக்கூடாது என்பதை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். செவ்வாய்க்கிழமைகளில் முடி வெட்டவோ அல்லது சேவிங் செய்தாலோ வீட்டில் உள்ள பெரியவர்கள் அல்லது அம்மா அவர்கள் திட்டுவார்கள். இந்த தினத்தில் செய்வது நல்லதல்ல என்றும் நமக்கு அறிவுரை வழங்குவார்கள். ஆனால் பலரும் அதை நம்பாமல் அதை வெறும் மூடநம்பிக்கையாகவே கருதுகிறார்கள். அவர்களை மதிக்காமல் முடிவெட்டவோ அல்லது சேவிங் செய்து கொண்டுதான் பலரும் வருவார்கள். இது எல்லாம் மிகப்பெரிய தவறாக இருக்கிறது. இருப்பினும் பழங்கால முதலாக பின்பற்றப்பட்டு வரும் இந்த பழக்கத்திற்கு பின்னால் நிச்சயம் ஏதோ ஒரு காரணம் இருக்கும் என நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நம் பெரியோர்கள் எந்த ஒரு காரணமும் இல்லாமல் எதையும் பின்பற்ற மாட்டார்கள் என நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். எனவே நம் பெரியோர்கள் சொல்வதை தெய்வ வாக்காக எடுத்துக்கொண்டு அதை பின்பற்றி வாருங்கள். செவ்வாய்க்கிழமைக்குரிய துர்க்கை அம்மனையும் லட்சுமி தேவிக்கும் உரிய தினம்தான் செவ்வாய்க்கிழமை. இந்த பழக்கத்திற்கு பின்னணியில் பல உண்மைகளும் இருக்கின்றன. அது மட்டுமின்றி இந்தியாவில் பல பகுதிகளில் செவ்வாய்க்கிழமைகளில் நல்லதொரு நாளாகவே கருதப்பட்டு வருகிறது. ஏனெனில் செவ்வாய்க்கிழமையானது துர்க்கை அம்மன் மற்றும் லட்சுமிக்குரிய சிறந்த தினம்தான். செல்வத்தை வாரி வழங்கும் லட்சுமிக்கு உரிய நாள்தான் இந்த செவ்வாய்க்கிழமை. இந்த தினத்தில் லக்ஷ்மி, அதாவது லக்ஷ்மி நம்மை தேடி வருவார்கள் என்பதோடு இந்த தினத்தில் நம்மிடம் உள்ள லட்சுமி மற்றவர்களுக்கு தானமாகவோ கடனாகவோ கொடுத்தால் லக்ஷ்மி சென்று விடுவார்கள் என்ற நம்பிக்கை மக்கள் அனைவரும் கொண்டுள்ளனர். இதனால் பலரும் இந்த தினத்தில் பணத்தை, அதாவது பண வரவையே எதிர்பார்ப்பதோடு பணத்தை செலவிட மாட்டார்கள், வீட்டை சுத்தம் செய்ய மாட்டார்கள். எப்படி முடிவெட்டவோ சேவிங் செய்யவோ மற்றும் நகத்தை வெட்டவோ மாட்டார்களோ அதே போலத்தான் இந்த தினத்தில் வீட்டை தண்ணீர் ஊற்றி சுத்தபத்தமாக துடைக்க மாட்டார்கள் அல்லது வீட்டில் உள்ள குப்பைகளை பொறுக்கி வெளியே எறிய மாட்டார்கள். இப்படி செய்வதால் வீட்டில் குடிகொண்டுள்ள லட்சுமி தேவி நம்மை விட்டு சென்று விடுவார்கள் என நம்பப்பட்டு வருவதன் முக்கிய காரணமாகும். செவ்வாய்க்கிழமைகளில் முடிவெட்டுவது, சேவிங் செய்வது, நகம் வெட்டுவது போன்ற செயல்கள் துரதிருஷ்டத்தை வழங்குவதாக நம்பிக்கை இருக்கிறது. இதற்கு காரணம் செவ்வாய்க்கிழமை துர்க்கை மற்றும் லட்சுமிக்குரியது என்பது மட்டுமின்றி வேறு காரணங்களும் இருக்கிறது. அதை தெரிந்து கொள்ளுங்கள். இந்த செயல்களை ஒருவர் மேற்கொண்டால் அவரது வாழ்நாளிலிருந்து 8 மாதங்கள் குறைவதாக ஜோதிடம் சொல்கிறது. ஒரு சில ஒரு சில கேள்விகளுக்கு ஜோதிடர்கள் இதனை சொல்கிறார். செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் குடிகொண்டிருக்கிறாராம். மனித உடலில் செவ்வாய் இரத்தத்தில் குடியிருக்கிறார். இரத்தத்தில் இருந்து தான் முடி வளர்கிறது. எனவே செவ்வாய்க்கிழமையில் முடியை வெட்டினால் இரத்தம் சம்பந்தப்பட்ட நோய்களும் உள்ளாகக்கூடும். செவ்வாய் கிரகத்தின் எதிர்மறை விளைவுகள் மற்றொரு முக்கியத்துவம் ஆகும். முடியின் நிறம் கருப்பு. நம் உடலில் முடியை சனி நிர்வகிக்கிறது. செவ்வாய்க்கிழமைகளில் செவ்வாய் ஆளுகிறது. உண்மையிலேயே சனிதான் செவ்வாயின் தாக்கத்தில் இருந்து பாதுகாக்கிறது. ஒருவேளை செவ்வாய்க்கிழமைகளில் முடியை வெட்டினால் சனி கிரகத்தின் சக்தி குறைந்து பின் செவ்வாயின் எதிர்மறை விளைவுகள் உள்ளாகக்கூடும். எனவேதான் செவ்வாய்க்கிழமைகளில் முடி வெட்ட வேண்டாம் என்று சொல்லுகிறார்கள். இது பற்றி எந்த ஒரு ஆராய்ச்சியிலும் நிரூபிக்கப்படாவிட்டாலும் நம் முன்னோர்கள் இதை நம்பி வருகிறார்கள் என்பது வியப்பிற்குரியதாகவே இருக்கிறது. குறிப்பாக ஆடி மாதத்தில் வரும் செவ்வாய்க்கிழமை மிகவும் சிறப்புக்குரியது. இந்த தினத்தில் அம்மனுக்கு சிறப்பு விழா நடத்தி ஆசி பெறுவதன் மூலம் வாழ்க்கையில் எல்லா பலன்களையும் கிடைக்கும் என நம்பிக்கை இருக்கிறது. ஆடி செவ்வாய் என்பது அம்மன் லட்சுமி வழிபாடு நடத்த சிறந்த நாளாக இருப்பதால் அதற்கான வழிபாடு நெறிமுறைகள் பற்றி வாருங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். இருப்பிடமும் சுத்தமாக இருப்பதை உறுதி செய்து கொள்ள வேண்டும். மேலும் இந்த நாள் பெண்கள் விரதம் இருந்து வழிபட சிறந்த நாளாகவே இருக்கிறது. ஆடி செவ்வாய் என்று பெண்கள் விரதம் இருந்து வழிபாடு செய்வதால் வீட்டில் சுபிட்சம் அடையும். உங்கள் ஜாதக கட்டத்தில் இருக்கும் தோஷங்களும் கஷ்டங்களும் விலகுகிறது. ஜாதக கட்டத்தில் செவ்வாய் தோஷம், நாகதோஷம், ராகு கேது தோஷம் இப்படி எந்த தோஷங்கள் இருந்தாலும் அந்த தோஷத்தினால் உண்டாகக்கூடிய பாதிப்புகள் தடுப்பதற்கு இந்த பூஜை செய்து அம்பாளை வழிபடுவது மிக மிக நல்லது. இது முக்கியத்துவம் பெறுகிறது. குத்து விளக்குகளில் பஞ்ச தீப எண்ணெய் அல்லது விளக்கெண்ணெய் ஊற்றி திரி போட்டு விளக்கேற்றி இரு குத்து விளக்குகளையும் இருபுறம் வைத்து விட்டு, அதாவது இருபுறம் வைத்து விட்டு சாம்பிராணி குளித்து அந்த புகையை பூஜை அறை மற்றும் வீடு முழுவதும் பரவச் செய்ய வேண்டும். இப்போது உங்கள் பரம்பரையில் குலதெய்வத்தை வணங்கிய பின்பு இந்த ஆடி செவ்வாயில் நீங்கள் வழிபட இருக்கும் இறைவனை வேண்டி அன்றைய தினம் முழுவதும் உணவை ஏதும் உண்ணாமல் விரதம் இருப்பது நல்ல பலனை அளிக்கிறது. ஆடி செவ்வாய் விரதத்தில் உண்ணாவிரதம் இருப்பது உடலுக்கும் மனதுக்கும் நன்மையை தரும் என்றாலும் முழு தினமும் உண்ணாமல் நோன்பு இருக்க முடியாதவர்கள் இந்த தினத்தில் பழக்கங்கள் மற்றும் பாலை உணவாக கொள்ளலாம். உங்களுடைய உடல் சூழ்நிலைக்கு ஏற்ப உங்களுடைய விரதத்தை நீங்கள் அமைத்து கொள்ள வேண்டும். பால் பழம் சாப்பிட்டு விரதம் இருந்தாலும் சரி, சாப்பாடு சாப்பிட்டு விட்டு விரதம் இருந்தாலும் சரி, எதுவுமே சாப்பிடாமல் விரதம் இருந்தாலும் சரி, இல்லை சாதாரண உணவுகளை உட்கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் இருப்பவர்களும் சரி, இந்த செவ்வாய்க்கிழமை காலை இறை வழிபாட்டை முடித்த பின்பு உணவு உண்ணத் தொடங்கலாம். ஆனால் சுத்த மனதோடு விரதம் இருக்க வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்க விஷயமாக இருக்கிறது. இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.